நம்ம chiyaan விக்ரமுக்கும் டாப் ஸ்டார் பிரசாந்துக்கும் வர ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி நேரடியான மோதல் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். pa ranjith இயக்கத்தில் vikram நடிச்சுக்க thangalaan படமும், தியாகராஜன் இயக்கத்தில் prashanth நடிச்சுக்கிற andhagan படமும் ஒரே நாளில் மோதுது. இது ஏதோ ரெண்டு ஹீரோக்களுக்குள்ள ரெண்டு நடிகர்களுக்குள்ள மோதல் அப்படி எடுத்துக்க முடியாது. ரெண்டு உறவினர்கள், குறிப்பாக வந்து கசின்களுக்குள் நடக்கக்கூடிய ஒரு போட்டி போர் அப்படி தான் சொல்லணும். இதற்கு முன்னாடி வீடியோலேயே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சொல்லியிருந்தோம், பிரசாந்தும் விக்ரமும் ஒரே நாளில் கிட்டத்தட்ட ஒரு வாரம் இரண்டு வாரம் கேப்பில் படங்கள் ரிலீஸ் பண்ணி யார் யார் வெற்றி பெற்றா, யார் அதிக முறை ஜெயித்தது, யார் அதிக முறை தோற்றது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதீங்க, அந்த வீடியோ பார்க்கலாம். இப்போது இந்த தடவை வந்து ஒரு நேரடியான இன்னொரு மோதலையும் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, நமக்கே தெரியும், அதாவது இயக்குனர் ஹரி நம்ம prashanth நடித்த தமிழ் படத்தின் மூலம்தான் அவர் தமிழ் திரையுலகுக்கு அறிமுகமானார். ஸோ அவரை அறிமுகப்படுத்தியது நம்ம prashanth அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அந்த தமிழ் படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவர் யாரை ஹீரோ வச்சு எடுத்தார்னா பிரசாந்தின் உறவினரும் எதிரியுமான chiyaan vikram வச்சு தான். அந்த படத்தின் பெயர் சாமி அப்படிங்கிறது தான். இப்போது இந்த சாமி படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ஸ் வந்து வெளியிட்டாங்க. ஃபர்ஸ்ட் லுக்னா இப்போ பல நாட்கள் ஷூட்டிங் நடந்து அதுக்கப்புறம் அந்த படத்துலேருந்து ஒரு சீனையோ அந்த ஒரு ஷாட்டையோ எடுத்து ஃபர்ஸ்ட் லுக் விடுவாங்கல்ல, அப்படி கிடையாது. படத்தோட பூஜை அன்னைக்கு இந்த ப்ரோமோக்காகவே சில ஸ்டில்ஸ்ல எடுப்பாங்க பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட ஒரு ஸ்டில் தான். அந்த ஸ்டில் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, vikram அவர்கள் கிட்டத்தட்ட பத்து கைகளோட நிற்பார். அதாவது பத்ரகாளி மாதிரியான ஒரு கெட்டப்பு. அதில் ஒவ்வொரு கையிலையும் செங்கல், கத்தி, துப்பாக்கி, கொடுவா, அருவா, இப்படி பலவிதமான கொடூரமான ஆயுதங்கள் இதை வச்சிருப்பாரு. இப்போ இந்த போஸ்டரை பார்த்த உடனே நம்ம பிரசாந்தும் அவருடைய தந்தை தியாகராஜனும் ரொம்பவே டென்ஸ் ஆகிட்டாங்க போல. ஏன்னா இப்படி ஒரு ஐடியாவே பார்த்தீங்கன்னா அவங்க ஏற்கனவே அவர் இயக்கத்தில், அதாவது தியாகராஜன் அவரோட இயக்கத்தில் prashanth நடித்த ஜெய் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் இப்படி தான் இருக்கணும்னு அந்த போஸ்டர் டிசைன்லாம் வச்சுருந்தாங்க. இப்போது பயங்கர அப்செட் ஆயிட்டாங்க. இந்த ஐடியா எப்படி அங்கே போச்சு அப்படிங்கிற ஒரு சந்தேகம், குழப்பம் தான். வேற வழியே இல்லாமல் அந்த போஸ்டரையும் வெளியிட்டாங்க. ஸோ அப்போவே இண்டஸ்ட்ரியில் வந்து பரபரப்பாக பேசப்பட்டுச்சு, என்னடா அது சாமி படத்தோட போஸ்டரும் சரி ஜெய் படத்தோட போஸ்டரும் ஒரே மாதிரியே இருக்கே அப்படின்லாம். பட் அதற்கு காரணம் என்னன்னா ரெண்டு பேருக்கான ரெண்டு தரப்புக்கான மோதல் தான். பட் ரெண்டும் ஒரே நாள் ரிலீஸ் ஆகலை. ரெண்டாயிரத்தி நாலு பொங்கலுக்கு ஜெய் படமும் மே ஒன்றாம் தேதி கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே சாமி படமும் ரிலீஸ் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் கூட அந்த போஸ்டர் சர்ச்சை அப்படிங்கிறது அப்போ ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. ஸோ அந்த ரெண்டு போஸ்டர்ஸை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்தா இந்த சர்ச்சையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் என்ன கேள்விப்பட்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெளிவாக சொல்லுங்கள்.